காலை காட்டியுமே நம்ம வாடிக்கையாளர் கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர், அதாவது திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியிலேருந்து இந்த யூனிவர்சல் கிராச் ஜாயிண்ட் பேரிங்கை மாத்துறதுக்காக ரதிமீனா டிரான்ஸ்போர்ட்ல இந்த யூனிவர்சல் கிராச் ஜாயிண்ட்டை போட்டு விட, நானும் வீட்டுல இருந்து வரும்போதே அதை எடுத்துட்டு வர, இங்க வந்து பார்த்தா உள்ள இருக்கக்கூடிய பழைய கிராச் ஜாயிண்ட் பேரிங் எல்லாம் உடஞ்சு போய் சுக்கு நூறா இருந்திருக்கு. இந்த கிராச் ஜாயிண்ட் பேரிங் உடஞ்சது தெரியாம வாடிக்கையாளர் கொஞ்சம் ஓட்டியிருப்பார் போல. அதனால அந்த யூனிவர்சல் ஜாயிண்ட்டும் பாத்தீங்கன்னா அந்தந்த இடத்துல டேமேஜ் ஆயிருந்துச்சு. அதை எல்லாமே நம்ம வெல்டிங் பண்ணி இப்ப சீர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் புதுசா ரெண்டு கோகோ ஸ்டார் வாங்கிட்டு வந்து இதையும் இருக்க போறோம். இந்த மாதிரி யூனிவர்சல் ஜாயிண்ட்ல இந்த கிராச் ஜாயிண்ட் பேரிங் மாத்தும் போது முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வெறித்தனமா வெறி தீர நம்ம சுத்தியல வச்சு இதை இருக்கணும்னா டெஃபினட்டா சொல்றேன், உள்ள இருக்கக்கூடிய நீடில் பேரிங் எல்லாம் கீழே கொட்டி அது சீக்கிரமாவே வீணா போகும். அதுக்கு தான் நம்ம ஹைட்ராலிக் பிரஸ்ல வாழைப்பழம் மாதிரி இருக்கிறோம். இந்த மாதிரி இருக்கிட்டு மேல இருக்கக்கூடிய சர்க்கிளிப் போடணும். அது ஒருவேளை சர்க்கிளிப் போட முடியலன்னா மேல ஆப்போசிட் ஆப்போசிட் நாலு வாஷரை வச்சு டாக் பண்ணி விட்டுட்டீங்கன்னா இது லாங் லைஃப் வரும். ஒருவேளை டிரைவர் ஓவர்லோடில் கொஞ்சம் மேலே தூக்கி வச்சு ஓட்டினார்னா இந்த பால்லாம் தெரிக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பெயிண்டிங் அடிச்சு வாடிக்கையாளருக்கு நம்ம அனுப்ப போகிறோம். என்னோட வேலைகள் புரிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.